Hi hello friends, welcome back to my channel. So இந்த வருடத்தோட கடைசி வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருக்கும் வந்து happy new year. So next இயரை வந்து எல்லோரும் ஒரு புது பொலிவோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இயர்க்கான கடைசி வீடியோவில் உங்களுக்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு இது ஸ்டடிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நெக்ஸ்ட் இயர் லாஸ்ட்டில் தான் வந்து குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிறது. ஸோ எல்லோரும் இப்போதையிலேருந்து என்ன பண்ணியிருப்பீங்க, படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து இன்னும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஓகே, நம்ம வந்து நியூ இயர் அண்டு பொங்கல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களால் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் எந்த ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் ஸோ ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டாக அட்டன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நீங்கள் இடையில வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் இப்போதையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ அது என்ன டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VVTNPSC academy தான். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஜிகேக்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட்டு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி அது சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாகவே வந்து இந்த ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இது வரைக்கும் படிக்காதவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னும் படிக்கவே இல்லை, ஜிகே எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து இந்த ஸ்டடி பிளான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து படிக்கக்கூடிய லெசன்ஸ் அப்படிங்கிறது கம்மி தான். ஜிகேயில் இவங்க கொடுத்துருக்க ஸ்டடி பிளான் படி படிக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப கம்மி. ஏன்னா 1 வீக்கில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 3 லெசன் இந்த மாதிரி தான் படிக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு லெசனு 2 டேஸ் கூட படிக்கலாம். ஸோ அப்படி படித்தோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டையும் சூப்பராக அட்டன் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது வரைக்கும் நடந்த டெஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நமக்கு டெஸ்ட்டில் ஃபுல் மார்க் எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஸோ புக்ஸ் எல்லாம் வந்து ப்ரைஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கும் வந்து கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் நல்லா படித்து என்ன பண்ணுங்கள், அட்டன் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் ஃப்ரீயாகவே புக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து டோட்டலாக வந்து நமக்கு ஒரு 12 டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. இது நமக்கு book wise and out source எல்லாமே வந்து ஃபுல்லாகவே நமக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அவுட் சோர்ஸ்க்கு புக் தேவைப்படுது அப்படின்னா இவங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். ஸோ அந்த புக் வச்சும் நீங்கள் படிச்சுக்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கு தனியாகவே செப்பரேட்டாக அவங்க ஒரு Telegram channel வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வந்து நடக்குது. ஸோ அப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த 3 லெசனையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அந்த 3 லெசனையும் படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?
ஸோ இவங்களுடைய அந்த Telegram channel link நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.